எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து ak63 பற்றி தான் பேச போகிறேன். இது வரைக்கும் நடிக்காத ஒரு கதையில் தான் நம்ம வந்து நடிக்கணும் அப்படின்னு வந்து கவனமாக இருந்து ஒவ்வொரு ஸ்கிரிப்டையும் வந்து தேர்ந்தெடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன Ajith இவங்களோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி ஒவ்வொரு படத்தோட வேரியேஷன் நமக்கு வந்து தெளிவாகவே தெரியும். அதே மாதிரி தான் இந்த விடாமுயற்சி படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர் ஜானர். ஆனால் இந்த AK63ஓட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆப்போசிட்டு, A to Z வந்து நமக்கு வந்து எல்லாமே புதுசாக இருக்கும். ஏன்னா அந்த மார்க்காண்டனின் படத்தோட அந்த வெற்றிக்கு அப்புறமா வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. எல்லாரும் போகிற பாதையில் நாம் வந்து போனால் நமக்கு வந்து வெற்றி கிடைக்காது, நமக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கணும் அப்படின்னு வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாப்புல. அதனால் வந்து ஆல்ரெடி வந்து நிறையா டைம் ட்ராவல் படத்தை வந்து நாம் வந்து பார்த்துருந்தோம். ஆனால் மார்க்காண்டின் படம் வெற்றி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட ஐடியா தான். ஸோ அந்த ஐடியா உண்மையிலே வந்து செம்ம வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த ஐடியாவை பேஸ் பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தார்ல, அதிரி புத்திரியாக இருந்துச்சுல்ல, அது மாதிரி தாங்க இந்த ak63 இருக்க போகுது. இந்த ak63 பற்றி இப்போ ரீசெண்டாக வந்து ஏகப்பட்ட தகவல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான், அஃபிஷியல் கிடையவே கிடையாது. ஆனால் இது வந்து நம்ம வந்து நடக்கவே நடக்காது அப்படின்லாம் வந்து உதறி தள்ளிட முடியாது. ஸோ இந்த படத்தோட பூஜை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சென்னையில் வந்து நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ சென்னையில் இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் கதை விவாதத்தில் இருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட பேர் இந்த கதை விவாதத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் எந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டில் இந்த படம் வந்து ரெடி ஆகுது அப்படிங்கிற விஷயம் இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த ஐடியா உண்மையிலேயே வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த தகவல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து செம்ம சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஒரு சைடு வந்து தபு இவங்க வந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிதி இவங்க கேஜிஎஃப் படத்தில் ஹீரோயினாக பண்ணவங்க, இவங்க வந்து இந்த படத்தில் வந்து லீட் ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. ஒரு சைடு பார்த்தா தபுவும் ஸ்ரீநிதியும் ரெண்டு பேருமே இந்த படத்தில் வந்து இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து ஆதிக் ரவிச்சந்திரனும் ak63 டீமும் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் வந்து நமக்கு வந்து தெரிய வருது. ஆனால் இந்த ரெண்டு பேருமே இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த கேஜிஎஃப் பட ப்ரொமோஷன் அன்னைக்கு அந்த டைமில் வந்து ஏகப்பட்ட இன்டர்வியூ வந்து ஸ்ரீநிதி கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு சில இன்டர்வியூவில் வந்து Ajith இவங்களை பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இவங்க கூட எப்போ வேணாலும் என்றைக்கு வேணாலும் நடிக்க நான் தயாராக இருக்கேன், ஸோ கதையை பற்றி நான் பெருசாக யோசிக்கவே மாட்டேன், இவங்க படம்னா நான் ஓகே சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஸ்ரீநிதி இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தபு இவங்க பார்த்தீங்கன்னா கண்ணும் கண்ணும் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்தில் Ajith இவங்களுக்கு வந்து ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஹீரோயினாக பண்ணதுனால இந்த படத்துலையும் இவங்க வந்து ஹீரோயினாக கமிட் ஆகிறது எந்த விதத்துலேயும் பொய்யா இருக்கிற வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக அது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா தபு Ajith இவங்களுக்கு நல்ல நட்பு உறவு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பேருமே வந்து ஃபீமேல் லீடு பண்ணுறது ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சுங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரும் கன்ஃபார்மாக வந்து தெரிய வந்திருக்கு. தேவிஸ்ரீ பிரசாத் தான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஸோ இவர் ஆல்ரெடி வந்து வீரம் படத்தில் நம்ம வந்து கேட்டிருப்போம், இவரோட மியூசிக்கை தாறுமாறாக இருக்கும். ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட வந்து 2015 வந்துச்சுன்னு நினைக்கிறேன் வீரம். ஸோ அப்போ வந்து இந்த தீம் மியூசிக் வந்து செம்மையாக வந்து பேசப்பட்டுச்சு. அப்போ இல்லை, இப்போவும் வந்து இதுக்கு ஈடு இணையற்ற ஒரு தீம் மியூசிக் இப்போ வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படத்துலையும் நாம் வந்து கேட்கவே இல்லை. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு தீம் மியூசிக்கு. ஸோ இப்படி ஒரு ஆர்ஆர் உள்ள ஒரு படத்துக்கு இவர் மியூசிக் டைரக்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த ஆர்ஆர் வந்து கண்டிப்பாக இருந்துச்சு இல்லையா? இந்த மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டரை திரும்பவும் வந்து Ajith இவங்க படத்துக்கு வந்து கம்போஸ் பண்ண போகிறாரு. உண்மையிலே இந்த மியூசிக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன்னா வீரம் படத்துலேயே வந்து அப்போ அந்த டைம்லேயே வந்து சொல்லியிருந்தாப்புல படத்தோட பாடல்களும் பட்டி தொட்டி எங்கும் பரவலாக வெற்றி அடையும். அதே மாதிரி இந்த பிஜிஎம்மும் எத்தனை வருஷம் கழிச்சு ஆனாலும் கேட்டிங்கன்னா செம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அவர் சொன்னபடியே இப்போ கூட இந்த வீரம் படத்தில் இடம் பிடிச்ச தீம் மியூசிக்கை நீங்கள் போய் கேளுங்களேன், உண்மையிலே வந்து செம்ம கூஸ்பமாக இருக்கும். அது மாதிரி தாங்க இந்த படத்துலேயும் மியூசிக் தாறுமாறாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட வில்லன் யார், அதை சொல்கிறதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து செம்ம சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டு நடிகருமே வந்து Ajith இவங்க படத்தில் வந்து நடிக்கணும் நடிக்கணும்னு ரொம்ப வருஷமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் சரியான கதை, சரியான டைரக்டர், சரியான ப்ரொடியூசர் அமையாததுனால இவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த தடவை எல்லாமே வந்து ஒரு சேராக அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தில் இருப்பாங்க அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆல்ரெடி நிறையா இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, நெகட்டிவ் சைடில் நான் மட்டும் நடிக்கக்கூடாது, Ajith இவங்களும் வந்து நடிக்கணும், அப்போ தான் வந்து அந்த கதை அந்த படம் செம்ம பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து அரவிந்த் சாமி சொல்லியிருந்தார். நான் இவர் படத்தில் கண்டிப்பாக நடிப்பேன், இவர் கூட நடிக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ விருப்பம், அவ்வளோ ஆசை. ஆல்ரெடி நிறைய தடவை வந்து Ajith இவங்கள்ட்ட நான் வந்து கேட்டிருக்கேன். பட் ஆனால் நல்ல கதை இருந்தால் மட்டும்தான் நடிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நல்ல கதை எந்த டைரக்டர் இருக்கோ அந்த கதை எங்கள் ரெண்டு பேரையும் வந்து சூஸ் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக நான் நடிக்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்னு வந்து எஸ்.ஏ. சூர்யா அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் சொன்னபடி இப்போ கதையும் அமைஞ்சிருக்கு, நல்ல டைரக்டரும் அமைஞ்சிருக்காரு, நல்ல ப்ரொடியூசரும் அமைஞ்சிருக்காங்க. ஸோ அரவிந்த் சாமி S A Surya இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தில் 3 வில்லன் இருப்பாங்கன்னு தெரிய வந்திருக்கு. இந்த 2 பேர் வில்லனாக இருக்கிறது இப்போ கன்ஃபார்மாக வந்து தெரிய வந்திருக்கு. ஆனால் இவங்க 2 பேரை தவிர்த்துட்டு தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகர் நடிக்க போகிறாங்களாம், அதுவும் வில்லன் கேரக்டரில். ஸோ இவங்க தான் இந்த படத்தோட மெயின் வில்லனாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ கதையோட ஒன்றி வர மாதிரி எஸ் ஏ சூர்யாவும் அரவிந்த் சாமி கேரக்டரும் இருக்கும். பட் ஆனால் சஸ்பென்ஸான ஒரு த்ரில்லரான ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுற ஒரு வில்லன் கேரக்டரில் தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகர் நடிப்பார்னு வந்து இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த தெலுங்கு நடிகர் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு யார் ஐடியா கொடுத்தா அப்படின்னு கேட்குறீங்களா? வேற யாரும் இல்லை, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து சாலிடாக வந்து 150-200 கோடி உள்ள ஒரு படத்தை தான் இவங்க வந்து தயாரிப்பாங்க. இவங்க தயாரிக்கிற எல்லா படமுமே அதிரி புதிரி ஹிட் அடிச்சிருக்கு. ஸோ தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இவங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது. இவங்க ஒரு படத்தில் கமிட் ஆகுங்க அப்படின்னு சொன்னால் கதை கூட கேட்காம இவங்க யாரை நடிக்க சொல்கிறாங்களோ அந்த நடிகர் கண்ணை மூடி நடிச்சிருவாங்க. ஏன்னா சம்பளத்தை வாரி இறைச்சிருவாங்க. அதனால இந்த படத்தில் இந்த நடிகர் நடிப்பார்னு வந்து தெரிய வந்திருக்குங்க. ஆனால் இவர்கிட்டையும் வந்து இப்போ பேச்சுவார்த்தையில் தான் ஆதிக் ரவிச்சந்திரனும் ak63 டீமும் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. பட் எந்த அளவுக்கு இது வந்து பாசிபிள் இம்பாசிபிள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ak63 பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே வந்து வித்தியாசத்தின் உச்சமாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்க்காத ஒரு கதாபாத்திரத்தில் நம்மளை மிரட்ட போகிறது Ajith அவங்க தான். ஸோ இவங்களோட கெரியரில் ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் பிக்கஸ்ட் மூவியாக இருக்கிறது, அதாவது பட்ஜெட் வாரியாக வந்து விடாமுயற்சி படம் தான். இந்த விடாமுயற்சி பட்ஜெட்டை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்த ak63 படம் ரெடியாக போகுது. படத்தோட ஷூட்டிங் மார்ச் மாதம் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ சாலிடாக நான் ஸ்டாப்பாக படத்தோட ஷூட்டிங் போக போகுது. ஸோ விடாமுயற்சி படத்துக்கு அப்டேட்டுகள் நமக்கு வந்து கேட்டாலும் கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த படத்தோட அப்டேட்டு நம்ம கேட்காமலே வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டு கரெக்டான நேரத்தில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பட் இவங்களும் Ajith இவங்களோட பேச்சை கேட்டு அப்டேட் கொடுக்காம ஸ்டாப் பண்ணிட்டாங்களா என்ன பண்ணுறது அப்படின்னா பல பேர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்ன டைமில் சொன்ன நேரத்தில் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா 6-7 மாதத்துலேயே வந்து ஒரு படத்தை வந்து எடுக்கக்கூடிய டைரக்டரில் இவரும் ஒரு ஆள். ஸோ ரொம்ப முக்கியமானது இந்த படத்தில் Ajith இவங்களோட சம்பளம் 123 கோடி. ஸோ இந்த 123 கோடியில் Ajith இவங்க நடிக்கிற முதல் படமாக இந்த படம் தான் இருக்குது. இவங்களோட கெரியரில் இவ்வளோ சேலரி வாங்கி ஒரு படத்தில் இவங்க நடித்ததே கிடையாது. எந்த ஒரு ப்ரொடியூசரும் இவங்களுக்கு இத்தனை கோடி கொடுக்க முன் வரலை அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் உண்மை என்னென்னா இவங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளமாக கொடுக்க நிறைய ப்ரொடியூசர் வரிசையில் இருக்காங்க. ஆனால் இந்த துணிவு படம் வரத்துக்கு முன்னாடி Ajith இவங்களோட மனநிலை என்னவா இருந்துச்சுன்னா, இந்த சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக வாங்க வேணாம், 90 80 இந்த அமௌண்ட்லேயே வந்து நம்ம வந்து சேல்ரி வாங்குவோம். ஸோ 100 கோடி சம்பளம்லாம் வாங்குற அளவுக்கு நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு வேணாமே அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து இருந்தார். ஆனால் துணிவு படத்துக்கு அப்புறமா இவரோட மனநிலை டோட்டலாக மாறிடுச்சு. ஓவர் செயலி இவரோட படம் அதிக வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஓவர் செயலில் இந்த படத்தை வாங்கி வெளியிட்டவங்க அனைவருக்குமே சம லாபம். ஸோ அதன் அடிப்படையில் தான் இவரோட மார்க்கெட்டு இப்போ எப்பவும் போல் இல்லாமல் எகிரி கிடக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே லாபமாக இருக்கிறதுனால இந்த லாபத்தின் ஒரு பகுதியாக இவர் சம்பளமாக வாங்க முன் வந்திருக்காரு. ஸோ ஒரு படத்தோட அந்த வெற்றியை பொறுத்து தான் ஒவ்வொரு நடிகரோட அந்த சம்பளமும் உயர்த்தப்படும். ஆனால் ஒரு நடிகர் ஒரு படத்தில் நடித்தா அவரோட படங்கள் சாலிடாக எல்லாத்துக்குமே 100% லாபம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் Ajith இவங்களுக்கு ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு ப்ரொடியூசர் சம்பளத்தை இத்தனை கோடியில் கொடுக்குறாங்க. ஸோ 123 கோடி வாங்குறது இவருக்கு புதுசான ஒரு விஷயம் கிடையாது. ஆல்ரெடி வாங்கியிருக்காப்புல. பட் கொஞ்ச நாளாக வாங்காமல் இருந்தார். திரும்ப அதே சாலரியை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த AK63 பொறுத்த வரைக்கும் நமக்கு வித்தியாசத்தின் உச்சமாக தான் இருக்க போது உண்மையிலே டிஃப்ரெண்டின் அடுத்த ஜானராக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் மார்க்கண்டனி படம் மாதிரியே இந்த படம் டைம் ட்ராவல் படமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் தான் இருக்குது. என்ன பண்ணுவார் ஆதிக் ரவிச்சந்திரன்? மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கரெக்டான டைமில் அப்டேட் கொடுப்பாங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மார்ச் மாதம் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்குது. ஸோ ஆரம்பித்த அடுத்த செகண்ட்லேருந்து சரியாக ஒரு வாரம் கழித்து இந்த படத்தோட முழுமையான அப்டேட்டு கிடைக்க வரும். தெரிஞ்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.